அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் 12, நடுவு நிலைமை, குறள் 119. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உள்கோட்டம் இன்மை பெறின். அதாவது தூய்மையான உள்ளம் பாரபட்சம் பேசாது. சொற்பொருள் சொற்கோட்டம் சொல்லில் கோளாறு அல்லது சொல்லில் கோணுதல் இல்லாமல், செப்பம் நடுநிலைமை, ஒரு தலையா ஒரு பக்கமாக சாயாமல், உள்கோட்டம் உள்ளத்தில் கோளாறு இல்லாமல், இன்மை தன்மை, பெறின் பெற்றிருந்தல். அர்த்தம். பொருள் சொல்லில் கோளாறு இல்லாமலும் உள்ளத்தினால் கோளாறு ஏற்பட்டு ஒரு பக்கமாக பேசக்கூடிய தன்மை இல்லாமலும் இருப்பதே நடுவு நிலைமை ஆகும் என வள்ளுவர் அதன் தூய்மை பற்றி விளக்குகிறார். இந்த குறளுக்காக ஒரு சான்று கதையை பார்ப்போம். ஒரு ஊரில் ஒரு அரச மரம் நிழல் இருந்தது. அவற்றின் நிழலில் இரண்டு வாலிபர்கள் பட்டினியாக படுத்து தூங்கிக் கொண்டு இருந்தனர். அந்த வழியே வந்த ஊர் தலைவர் அவர்களை பற்றி விசாரித்து அவர்கள் இருவரையும் அருகில் வரச் சொன்னார். ஏனப்பா, உழைக்காமல் பட்டினி கிடந்து தூங்குவது நல்லதா என கேட்டார். ஒருவன் சொன்னான், ஐயா, எனக்கு வயலில் பயிரிடத் தெரியும், ஆனால் உரம் இல்லாமல் எனக்கு வேலை நின்றுவிட்டது என கூறினான். மற்றொருவனோ, ஐயா, எனக்கு ஆடு மாடு மேய்த்தல் தொழில் தெரியும், என்னிடம் ஆடு மாடு இல்லையே என வருந்தினான். ஊர்த்தலைவர் சொன்னார், என்னிடம் நிலம் இருக்கிறது, அதில் பயிரிட்டு எனக்கு ஒரு வருமானத்தை கொடுத்துவிட்டு மற்றதை நீயே எடுத்துக்கொள் என்றார். மற்றவனை பார்த்து, என்னிடம் 50 ஆடுகளும் 50 மாடுகளும் இருக்கின்றன, அவற்றை பராமரித்து எனக்கு ஒரு பங்கு லாபத்தை கொடுத்துவிட்டு மற்ற லாபம் முழுவதும் நீயே எடுத்துக்கொள் என்றார். நாட்கள் சென்றன. ஆடு மாடு உரத்தை வயலுக்கு கொடுத்து நீ பணம் வாங்கிக்கொள் என்றும் சொன்னார். நாட்கள் நகர்ந்தன. வயலில் நல்ல லாபம் கிடைத்ததில் ஊர் தலைவர் கேட்டபடி அவருக்கு ஒரு பங்கு லாபத்தை அவன் கொடுத்தான்.
இவனிடத்தில் ஆடு மாடு பெருகியதில் அதிக லாபம் கிடைத்தது. ஐயா, நல்ல லாபம், அதனால் நீங்கள் கேட்ட பங்கில் கூடுதலாக ஒரு பங்கு கொடுக்கிறேன் என்று கொடுத்தான். ஊர் தலைவரோ மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். ஒரு நாள் யாரும் கவனிக்காத நேரத்தில் அவனுடைய வயலில் இந்த ஆடு மாடுகள் பயிரை மேய்ந்து நாசம் செய்துவிட்டன. இருவருக்கும் சலசலப்பு சண்டை ஏற்பட்டது. ஊர் தலைவர் விவரம் அறிந்தார். அப்பா, ஒருவன் உழைப்பை ஒருவன் அழிக்கக்கூடாது. உன் ஆடு மாடு அவன் வயலில் மேய்ந்ததால் நீதான் அபராதம் கட்ட வேண்டும் என சமன்பாட்டோடு நடுவு நிலைமை செய்தார். இருவரும் ஒப்புக்கொண்டனர். இக்கதை இக்குறளுக்கு பொருத்தமாக அமைகிறது என்பதை நான் அறிவேன். நன்றி. மு. SAMUDRAM, ஆசிரியர்.